சவுக்கு அவர்களுடைய பேச்சு என்பது சிக்க வைக்கிற முயற்சி தானா selvaperunthagai இந்த வழக்குல?
இல்லை, சவுக்க சவுக்கை பொறுத்த வரைக்கும் அவர் சரியான ஒரு ஊடகவியலாளர் அல்ல.
ஓ,
அது எங்கே அவர் எக்ஸ்போஸ் ஆகிறாருன்னா ஸ்ரீமதி கேஸ், ஆம்ஸ்ட்ராங் கொலையில குற்றவாளிய selvaperunthagai தாங்கிறாரு. அதிகார மட்டத்துக்கு வேண்டிய ஒரு நபரை கை காமிச்சிருக்கணும். இல்லைன்னா அவர் சம்மந்தப்பட்டிருக்காங்கிற ஆதாரமா அந்த உயிர் பேர்லாம் சொல்ல விரும்பல. எக்ஸ்ஆர் ஒய் திருவேங்கடம் உட்பட மூணு பேர் என்கவுண்டர் செய்யப்பட்டது.
சொல்ல விரும்பல. சரி, தப்பி ஓடும் போது செய்யப்பட்டதுதான்.
இல்லை, அரசு சொல்றது பூரா அத்தனையும் பொய். இன்னைக்கு சவுக்கு சொன்னா உண்மையா உண்மைக்கு மாறானதான்னு நீதிமன்றம் இருக்கு. ஆனா அதை கையில் எடுத்துக் கொள்வதற்கு இவர்கள் யார்? நீங்க ஆட்களை அனுப்பி கதவை உடைச்சிட்டு உள்ள உள்ள போவது என்பது ஒரு ஜனநாயக நாட்டில் ஏற்புடையது அல்ல.
துப்புரவு தொழிலாளர்கள் குடிச்சிட்டு படுத்துருவாங்களே, இது வந்து சரியா நியாயமா பார்க்குறீங்க?
ம் இல்லை, அது குடிப்பது குடிக்காதது அவர்களுடைய உரிமை.
சவுக்கு ஊடகத்தை மூடிட்டாரு, இதுக்கப்புறம் என்னையா பண்ணுவார் அவரு?
மூடிட்டாரு. ஓ என்ன பண்ணுவார்னா, நேராக போய் எங்கேயாவது ரோட்டில் உட்காந்து மட்டை அடித்து துண்டை பிரித்து காசு வாங்கிட்டு இருப்பார். அவர்கிட்ட பல கோடி இருக்குங்க, நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க, என்னங்க பண்ணுவார்?
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு சிறப்பு நேர்காணல் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம். ஐயா, காங்கிரஸ் கட்சியுடைய மாநில தலைவர் selvaperunthagai அவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டை இன்றைக்கு பதிவு செய்திருக்கிறார் திரு savukku sankar அவர்கள்.
வணக்கம்.
குறிப்பாக கூலிப்படையை ஏவிட்டிருக்கிறார் என் மீது அப்படின்னு. இந்த குற்றணி இந்த குற்றத்திற்கு பின்னணி இருப்பது என்ன?
இல்லை, savukku sankar குற்றம் சாட்டுகிற selvaperunthagai காங்கிரஸ் தலைவர் ஆவதற்கு முன்பு
ம்
பல கட்சிகள் அரசியல் களம் கண்டவர்.
ம்
அவர் அடிப்படையில் அவர் ஒரு ரிசர்வ் பேங்கில் ஒரு அலுவலக உதவியாளர், ஓஏ, இதுதான் அவருடைய வேலை கடன்.
ம் கடந்த காலம் நல்ல வேலை.
ஆமாம். அப்போ அது அதில் அதில் இருந்து ஆடிட்டர் பாண்டியன் கொலை வழக்கில் குற்றவாளியாகிறார்.
ம்
அப்போ ஆடிட்டர் பாண்டியனுடைய சொத்துக்கள் நூறு கோடி ரூபாய் பெருமான சொத்துக்கள் இவர் வசம் வந்தடைகிறது.
ம்.
இன்று இன்று வரை கூட ஆடிட்டர் பாண்டியனுடைய பல சொத்துக்கள் இவருடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கு.
இப்போ வரைக்கும்.
இப்ப வரைக்கும் அவருடைய படப்பை பண்ணை வீடு ஒரு ஏக்கர்.
ம். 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 ம்.
இப்போ அந்த படப்பை பண்ணை வீட்டில் A to B Adyar Anandapuram hotel இப்போ அங்கே செயல்படுது.
ம்.
இந்த ஓ ஓட்டலுக்கு அருகில் ஒரு பள்ளிக்கூடம் இருக்கு.
ம்.
இந்த பள்ளிக்கூடத்தை கூட அபகரித்திருக்கிறாரு ஒரு புகார் இருக்கு. இப்போ ஒருத்தர் ஆர்டிஐயில் போட்டு கலெக்டர்கிட்ட கேட்டு அதை ஒட்டி ரோடு போட்டிருக்காரு, யாரையும் கேட்பதில்லை, இவர்கிட்ட வானளாவிய அதிகாரம் இருக்கு, இவர் அதை இந்த இடம் ஆடிட்டர் பாண்டியனுக்கு சொந்தமான இடம்.
ம்.
இவர் எப்போ இந்த சொத்து எப்படி இவருக்கு வந்தது? பட்டா சிட்டா இருக்கா, அடங்கல் இருக்கா, இல்லை கரையம் பண்ணியிருக்காரு, இப்படி எதுவுமே இல்லை.
ம். ம். கிடையாது. ம்.
இப்போ இங்கே இந்த திராவிட இயக்கங்களுக்கு இணையாக இந்த நில அபகரிப்பு வழக்கில் காங்கிரஸ்காரனும் இதில் முன்னணி வீரர்கள் தான்.
ம்.
நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்த பிறகு ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றில் திமுக பல ஆயிரம் பேருடைய நிலத்தை அபகரித்து கொண்டார்கள்னு ஒரு தனியாக எஸ்பி ஆஃபீஸில் நில
ம். அபகரிப்பு, மோசடி.
அபக நில மோசடி பிரிவினை ஒரு பிரிவாக ஓப்பன் பண்ணாங்க ஜெயலலிதா.
ம். ம். ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆட்சிக்கு வந்த பிறகு.
அப்போ ஒரு மாவட்டத்துக்கு மூணாயிரம் வழக்கு பதிவாச்சு, தமிழ்நாடு முழுக்க ஒரு லட்சம் வழக்கு பதிவாச்சு.
ம். ம். ம்.
இப்போ இதில் செல்வ பெருந்தகையும் தப்பவில்லை, இதுதான் உண்மை. அப்புறம் ஆமாம் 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 அதாவது இந்த அம்பேத்கர் தேசிய தூய்மை பணியாளர் அமைப்பு ஒன்று இருக்கு.
கூலிப்படையை ஏவி விட்டதா பதிவு பண்றாரு. சரிங்க.
அதுக்கு முதலமைச்சர் என்ன துப்ப அதாவது துப்புரவு பணியாளர்களுக்கான வாகனங்கள் ஒரு ஒரு ட்ரஸ்ட்டு அந்த அறக்கட்டளைக்கு கொடுக்குறாங்க.
ம். ம். ம்.
அந்த அறக்கட்டளை தான் இப்போ அதுக்கு இதுக்கு முன்னாடி இந்த குப்பை எடுப்பது ஓனிக்ஸ்ன்னு ஒரு சிங்கப்பூர் நிறுவனத்துக்கு கொடுத்துருந்தாங்க.
சரி. ம்.
அந்த நிறுவனம் ஒரு ஒரு சுத்திகரிப்பு தொழிலாளிக்கு அரசிட்ட வாங்குற தொகை ஒரு பத்தாயிரம் ரூபா இருந்தால் அவன் தொழிலாளிக்கு ஐயாயிரம் தான் கொடுப்பாங்க.
ம். இதுக்கு முன்னாடி இருந்த நிறுவனம்
ஓனிக்ஸ் நிறுவனம். அதை இந்த திராவிட இயக்க ரெண்டு இயக்கங்களுமே தெரிஞ்சுதான் கொள்ளையடிக்க கொடுக்குது. உள்ளாட்சித்துறை கீழே தான் இது வருது.
ம்.
கொள்ளை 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 அடிக்கிறது அது கொடுக்கறது.
ம்.
ஏன்னா நேரடியாகவே அவனுக்கு சம்பளம் கொடுத்தா அவன் அந்த சுத்திகரிப்பு தொழிலாளி
வாழ்வாதாரம் உயரும்ங்கிறார்.
வாழ்வாதாரம் உயரும்.
ம்.
அதை அதை செய்யாமல் ஒரு ஏஜென்சி மூலம் கொடுக்கறது. கார்பரேஷனாக தனியாக அந்த சுத்தி சுத்திகரிப்பு தொழிலாளி சம்பளம் கொடுக்கலாம்.
ம்.
செல்வ பெருந்தகைக்கு அந்த ஏஜென்சி இப்போ ஒரு பதினஞ்சு வருஷம் அந்த ஏஜென்சிக்கு கான்ட்ராக்ட், ஓ இப்போ கோடிக்கணக்கான ரூபா அவருக்கு லாபம் வரும்.
ம்.
சுத்தர சுத்திகரிப்பு பணியாளருடைய சம்பளத்தை உறிஞ்சுகிற ஒரு ஏஜென்சி தான் இந்த அரசு யாருக்கு கொடுக்குது?
ம்.
selvaperunthagai. அதுதான் சவுக்கு சொல்றாரு. அப்படிலாம் இல்லைங்கிறாரு. சரி, அப்போ யார் அந்த நிறுவனத்தை உரிமையாளர் யார்? அரசு சொல்லணுமா இல்லையா?
கட்டாயமா சொல்லணும். ம்.
அதுவும் சொல்லலை.
ம்.
அப்போ இந்த குற்றச்சாட்டு உண்மையா உண்மைக்கு புறம்பானதான் நிரூபிக்க வேண்டிய கடமை மாநில அரசுக்கு இருக்கு. மாநில அரசு அதை செய்யவில்லை. இதுதான் குற்றம் சாட்டுறாரு சவுக்கு. குற்றம் சாட்டிய பிறகு அவர் வீடு, நீங்கள் சுத்திகரிப்பு பணியாளர்கள் மழை சட்டியோடு அவர் வீட்டுக்கு போகிறாங்க. ஆ இது இன்னைக்கு சவுக்கு சொன்னால் உண்மையா உண்மைக்கு மாறானதான்னு நீதிமன்றம் இருக்கு, சட்டம் இருக்கு.
ம். ம். ம்.
ஆனால் அதை கையில் எடுத்து கொள்வதற்கு இவர்கள் யார்?
இல்லையா ஒரு ம்.
அதே செல்வ பெருந்தகையா இல்லை வேற ஆளா யாரா இருக்கட்டும், அதை கண்டுபிடிக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு?
ம். ம்.
காவல்துறைக்கு இருக்கு. அப்போ அவர் பத்திரிகையாளரா பத்திரிகையாளர் இல்லையா, இல்லை சவுக்கை மூடிட்டாரா, அதெல்லாம் ரெண்டாவது விஷயம்.
ம்.
இந்த சுத்திகரிப்பு பணியாளர்கள் இருபத்தஞ்சு பேர் அவங்க வீட்டில் போய் கதவை உடைச்சிருக்காங்க.
ம்.
இவர்களை யார் இயக்குனது? இது புலனாய்வு பண்ணணுமா இல்லையா?
ம்.
இப்போ அவர் சவுக்கு சொல்றாரு, ஆம்ஸ்ட்ராங் கொலையில குற்றவாளியை selvaperunthagai தாங்கிறாரு.
ம்.
aswathaman தான் இவர், இப்போ இவர் அஸ்வத்தமனுக்கு இவர் தான் பதவி வாங்கி கொடுத்தாரு.
ஆமா. ம். ம்.
aswathaman அப்பா நாகேந்திரன் கூட மிரட்டியிருக்காரு, யார் ஆம்ஸ்ட்ராங், இப்படிலாம் பல விஷயங்கள் இருக்கு.
ம். ம்.
ஆனால் இதையெல்லாம் savukku sankar பேசக்கூடாதுன்னு தடுக்கிறதுக்கு யாருக்கும் உரிமை இல்லை. அதில் உண்மை இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்க வேண்டிய தேவை அரசுக்கு இருக்கு.
இல்ல, இயல்பா எனக்கு ஒரு கேள்வியா, இப்ப நீங்க ஒரு குற்றச்சாட்டை ஒரு மாநில தலைவருக்கு எதிராக நீங்க கொண்டு வரீங்க, அதுல அரசும் இருக்கு அப்படின்னா அந்த குற்றச்சாட்டை ஊடக வெளிச்சத்துல கொண்டு வருவது சரியா இருக்குமா, இல்ல ஒரு நபர் வந்து அதை கொண்டு போய் வழக்கு மன்றத்தில் வைக்கிறது சரியா இருக்குமா?
இல்லை, ஊடக ஊடக அறம் என்பது ஊடகத்தில் சொல்வது அவருடைய வேலை, பத்திரிகையாளருடைய வேலை. ஆனால் பத்திரிகையாளர் அதை உண்மை இல்லை, அதுக்கு வந்து ஆதாரம் இல்லை அப்படின்னா அது யா வழக்கு மன்றத்துக்கு போகலாம்.
ம். யார் கொண்டு போனீங்க? யார் சார்பா போகும்
யார் யாரை யாரை குற்றம் சாட்டுகிறார்களோ ஆ என்ன தவறா உண்மைக்கு மாறா ஆதாரம் இல்லாமல் சொல்லிட்டாருன்னா அப்போ அவர் டெபரமேஷன் சூட்டு போடலாம்.
அந்த நபர் ம். சொல்லிட்டாரு. ம்.
அவருக்கு ரைட்ஸ் இருக்கு.
ம்.
இவருக்கு எப்படி ரைட்ஸ் இருக்கோ, ஊடக வெளிச்சத்தை சொல்வதற்கு எப்படி ரைட்ஸ் இருக்கோ அதே போல அவருக்கு
ம். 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 நீதிமன்றம் செல்வதற்கு உரிமை இருக்கு.
ஆ அப்போ அதை செஞ்சிருக்கலாம்.
ம்.
அதை செய்யாம நீங்க ஆட்களை அனுப்பி கதவை உடைச்சிட்டு உள்ள உள்ள போவது என்பது ஒரு ஜனநாயக நாட்டில் ஏற்புடையது அல்ல.
ம். ஒரு கட்சி தலைவரை கூலிப்படையுடைய தலைவரா இன்னைக்கு பிரஸ் மீட்ல பேசுறாரு இல்லையா, அது சரியா?
ஆ ம்
அவர் கட்சி தலைவரா இருக்கு கூலிப்படை அப்படின்ற வார்த்தை பயன்படுத்துறாரு இல்லையா, அது எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஆ ஆ இல்லை, அதாவது அவர் கூலிப்படையா இல்லை நல்ல படையா என்பதை நீதிமன்றம் தான் முடிவு பண்ணும்.
ம்
நீதிமன்றம் தான் இப்போ வழக்கு அவர் தொடுத்திருக்கார். யார் மேலே? selvaperunthagai மேலே வழக்கு தொடுத்திருக்கார்.
ம் மேல வழக்கு தொடுத்திருக்காரு. ம்
இவர் தான் என் வீட்டை வந்து அடித்து உடைச்சிட்டாரு, இருபத்தஞ்சு ஆட்களை அனுப்பியது இவர் தான், இவருக்கு பின்னா பின்னணியில் உள்ள ராகுல்னு ஒரு ஒருத்தர் தான் அதை அனுப்பியிருக்காரு.
ம் ம் அவர் காங்கிரஸை சார்ந்தவர்.
அவங்க எல்லாம் இந்த அம்மா என்ன பேர்?
ம் ம் ஆமா, ஸ்ரீ ஒரு அஞ்சு பேரை கைது பண்ணியிருக்காங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
தேவி அப்படின்னு அஞ்சு பேரை கைது பண்ணியிருக்காங்க.
அப்போ அவ அவர்கள் எல்லாம் செல்வ பெருந்தகையால் ஏவி விடப்பட்டவர்கள்னு சொல்கிறார் சவுக்கு.
ம் ம்
அப்போ இதுக்கு உண்மை தன்மை என்ன, இதை ஆதாரங்களோடு நீதிமன்றத்தில் நிரூபிக்க வேண்டிய வேலை யாருக்கு இருக்கு?
செல்வ பெருந்தகைக்கும் அரசுக்கும் காவல்துறைக்கு.
இல்லை, போலீஸுக்கு இருக்கு.
ம் ம் ம்
அப்போ காவல்துறையுடைய விசாரணையில தான் இவங்களை ஏவியது யாருன்னு தெரிய வரும்.
ம் ம்
ஏ ஏவியது யாருன்னு தெரிய வந்தா அப்போ அவர்கள் தான் இந்த உண்மையான குற்றவாளிகள்.
ம்
இதுதான் நம்ம நீதிமன்றத்தை நாட வேண்டி இருக்கே தவிர selvaperunthagai நேரடியாக ஆட்களை அனுப்பியது அவர் அனுப்பலையா, அனுப்புனாரா, இல்லை அதுக்கு பின்னணி யார் இருக்கிறாங்க, இதையெல்லாம் காவல்துறை தான் புலனாய்வு செய்து இதான் எதிர்காலத்தில் இது போன்ற கருத்து சுதந்திரங்கள் உள்ளவர்களை நீங்கள் தனி நபர்கள் தாக்குவது என்பது இது ஒரு மோசமான முன்னுதாரணமாக அமைந்துவிடும்.
ம் ம் ம். இப்ப கருத்து சுதந்திரம்ன்றது நான் உங்க மேல வைக்கிற குற்றச்சாட்டு.
ம் ம்
ஆனா சவுக் அவர்கள் பதிவு பண்ண அந்த வீடியோல கிட்டத்தட்ட மூன்று மாதம் முன்னாடி பதிவான வீடியோல துப்புரவு தொழிலாளர்கள் அந்த வாகனத்தை வாங்கிட்டு மாதம் ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தையும் கையில வாங்கிட்டு குடிச்சிட்டு படுத்துருவாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு.
ம் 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 ம்
துப்புரவு தொழிலாளர்கள் குடிச்சிட்டு படுத்துருவாங்கன்னு.
ம் ம்
இது வந்து சரியா நியாயமா பார்க்கலாமா?
இல்லை, அது குடிப்பது குடிக்காதது அவர்களுடைய உரிமை, அவர்களுடைய உரிமை.
ம் உரிமை.
அதை சொல்லுவதற்கு சவுக்குக்கு உரிமை இல்லை.
ம்
ஏன்னா ஒரு கோடி பேர் காலையில் எழுந்திரிச்சு நேராக டாஸ்மாக்கு போகிறான்.
பன்னெண்டு மணியா?
ஆமாம், தமிழ் தமிழ்நாட்டில் காலையில் நீங்கள் நாலாயிரத்தி எட்நூற்றம்பது கடை இருக்குது.
ம் ம்
நாலாயிரத்தி எட்நூற்றம்பது கடைக்கும் ஏறக்குறைய ஒரு வருட வருமானம் அம் ஐம்பதாயிரம் கோடி.
ம்
இந்த இதை பற்றி தான் சவுக்கு கவலைப்படணும்.
ம்
குடிக்கிறான், அவனுக்கு குடல் குண்டாமணி ஈரல்லாம் அவனுக்கு கருகி போகுது.
ம்
ஒரு கோடி பேர் ஆண்மை இழப்பு ஏற்படுது, இம்பார்ட்டன்ட் ஆயிரம் ஒரு கோடி பேர்.
ம் ம்
இதை இந்த திராவிட அரசுகள் தான் செய்யுது.
ம்
அதிமுக திமுக இரண்டு அரசுகளும் தான் இந்த சாராயத்தை விற்கிது.
ம்
ஒரு கோடி பேர் ஆல்கஹால் பாதிப்புனால அவனுக்கு ஆண்மைத்தன்மையே போயிருது.
ம் ம்
தமிழ்நாட்டில் குழந்தை பிறப்பு விகிதாச்சாரம் குறைஞ்சி போச்சு.
ம்
இதை பற்றி கவலைப்பட வேண்டியது இருக்க, தூய்மை பணியாளர்கள் ஐம்பதாயிரம் கொடுத்தா குடிச்சிட்டு படுத்துறான். இது ஒரு தரம் தாழ்ந்த புலனாய்வு செயல்.
அதை நீங்க கண்டிக்கிறீங்க அதை?
நூறு சதவீதம். அது ஏன்னா அது அவனுடைய உரிமை.
ம்.
அவன் அவன் குடும்பத்தையும் அவன் பொண்டாட்டி பிள்ளையும் காப்பாற்ற வேண்டியது அவனுடைய உரிமை.
ம்.
ஆ நீங்கள் சம்பளம் பெண்களுக்கு தான், பெண்கள் உடைய வங்கி கணக்கு தான் போகுது அப்படின்னு ஒரு செய்தி இருக்கு.
ம்.
அதெல்லாம் உண்மைதான்.
உண்மைதான். ம்.
ஆனால் நீங்கள் ஒரு ஒரு சமூகம் என்பது அவனுக்கு முழுமையாக போய் சேர வேண்டியது கல்வி. முழுமையாக போய் சேர வேண்டியது கல்வி.
கல்வி அடிப்படை உரிமை.
அந்த கல்வியை இந்த மாநில திராவிட அரசுகள், திமுக அதிமுக இரண்டு அரசுகளுமே அறுபத்தி ஏழு முதல் இன்னைக்கு வரைக்கும் கிடைக்கலனா திட்டமிட்டு இவனை முட்டாளா வச்சிருப்பதற்காக வாக்கு போடும் இயந்திரமாக வைத்திருப்பது யாரு? இது ரெண்டு திராவிட இயக்கங்கள் தான். இவர்களை தான் கண்டிக்கணுமே தவிர கேரளாவில் நூறு சா வருமானமே இல்லாத மாநிலம்.
ம்.
அங்கே டெல்டாவே கிடையாது, காவிரிகளே கிடையாது, அங்கே நெல் களஞ்சியமே கிடையாது.
ம். ம். ம்.
இது தமிழ்நாட்டில் இயற்கை கேரளா தமிழ்நாட்டை நம்பித்தான் இருக்குது. எதுக்கு? காய்கறிகளுக்கு, முட்டை, கோழி, உணவு, அரிசி எல்லாம் எதை நம்பி இருக்கு?
ம். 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 தமிழ்நாட்டை நம்பி.
தமிழ்நாட்டிலேயே இருந்து ஆறு வழியில கேரளாவுக்கு போனால் தான் அவனுக்கு உணவே.
ம். சரிங்க. ம்.
அந்த கேரளா இந்தியாவில் முதல் மாநிலம். எதுல? கல்வி.
கல்வியில
உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அறிவாளிகள் யாருன்னு கேட்டால் மலையாளிகள் தான்.
இரண்டாவது இடத்துல எந்த மாநிலம் இருக்கு?
இரண்டாவது மகாராஷ்டிரா, மூன்றாவது ஆந்திரா,
மூன்றாவது இந்த பட்டியலில் தமிழ்நாடே இல்லையா? முதல் மூணு இடத்துல தமிழ்நாடு இருக்கு.
அஞ்சாவது இடத்துக்கு வரும் மிசோராம்.
மிசோராம்.
ஆ அவனெல்லாம் உத்தரகாண்ட் வரைக்கும் இருக்கான்.
ம். ஆனா மிசோராம்ல சில லட்ச மக்கள் வாழ்கிற ஒரு நாட்டை
அந்த மக்கள் தொகைக்கு அடிப்படையில் அது முன்னணியில் இருக்கு.
விகிதாச்சார அடிப்படையில. ம் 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 ம்
ஆனால் தமிழ்நாட்டில் இன்னும் கல்வி க சாராய வியாபாரி நடத்துகிறான்.
ம். குறிப்பா இந்த துப்புரவு தொழில் செய்யக்கூடிய தொழிலாளர்கள், பணியாளர்கள் வந்து ஒரு ஜாதியை சார்ந்தவர்களாக இருப்பதால் சவுக்கு அவர்கள் இப்படிப்பட்ட கடுமையான சொல்லாடலை பயன்படுத்தியிருக்கிறார் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டை எப்படி பாக்குறீங்க? அது உண்மைதானா?
இல்லை, அது அதாவது சவுக்கு அதே சமூகம் தானே. ஆ ஆமாம்.
அப்படிங்களா? ம்.
அப்போ அது எப்படி இப்போ இதில் செல்வம் அதே சமூகம் தலித்து, செல்வ சவுக்கு அதே சமூகம், அது குற்றம் சாட்டுகிறவங்களும் அதே தலித் சமூகம்.
ம்.
அப்போ இதில் எங்கே யார் இதில் அந்த சமூகத்தை அக்கறையோடு பார்க்க வேண்டிய அத்தனை பேரும் ஆ குடிச்சிட்டு படுத்துக்கிறான்னா ஆ இந்த சமூகம் எப்படி தாழ்த்தப்பட்டவன் ஆக்கப்பட்டான் என்பதை ஆராய்ச்சி பண்ணணும்.
ம். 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 ம்.
நீங்கள் உலகம் முழுக்க நீங்கள் செருப்பு தேய்ப்பதற்கு ஒரு ஜாதி, துணி துவைப்பதற்கு ஒரு ஜாதி, ஒரு சாதி.
ம். ம். மலம் அள்ளுவதற்குன்னு ஒரு ஜாதி. ம்.
அது இந்த பார்ப்பன பனியா கும்பலால் உருவாக்கப்பட்ட நியதி. இதை உடைக்கணுமா இல்லையா?
கட்டாயமா.
இதை உடைக்க வேண்டிய ஆட்களை இதை குற்றம் சாட்டிகிட்டே இருந்தீங்கன்னா இது எப்போ இந்த சமூக மாற்றத்திற்கான
ம். ம். ம்.
வேலை எங்கிருந்து ஆரம்பிப்பது?
இப்போ வந்து இன்னைக்கு காலையில கூட காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர், மாநில தலைவர் திரு செல்வ பெருந்தகையோடு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வழக்கை சம்பந்தப்படுத்தி பேசியிருக்காரு. அவர் வந்து புழல் சிறையில இருக்கும்போது அவருக்கு ஒரு சோர்ஸ் கிடைச்சதா அவர் பதிவு பண்ணியிருக்காரு. இதோடைய உண்மைத்தன்மை இல்லையா?
அதாவது இதில் பல மர்ம முடிச்சுகள் அவிழ்க்க வேண்டியிருக்கு.
ம்
ஆம்ஸ்ட்ராங் கொலையில் திருவேங்கடம் உட்பட மூணு பேர் என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கு.
ம் செய்யப்பட்டாங்க.
அது ஆ இல்லை, அரசு சொல்றது பூரா அத்தனையும் பொய்.
தப்பி ஓடும் போது தப்பி ஓடும் போது செய்யப்பட்டதா? ஓ
அரசுனால ஒரு அடக்குமுறை இயந்திரம் அது.
ம்
அரசு சொல்றது அத்தனையும் பத்திரிகையில் வர்றது அத்தனையும் பொய், உண்மைக்கு மாறானது.
பொய். ம்
அரசு காவல்துறை அதிகாரிகளும் எதை செரிக்க முடியாமல் வாந்தி எடுக்கிறானோ அதுதான் பத்திரிகையில் செய்தி.
என்கவுண்டர் அப்படிதான் நடக்குமா?
ஆமா, நீங்க ஒரு பத்து இருபது போலீஸு துப்பாக்கியோடு பயிற்சி பெற்ற போலீஸ் ஓடும்போது ஒரு சிறையில் ஒரு மாதம் சோறு தண்ணிலாம் கிடக்க தப்பிலாம் ஓட முடியாது, தப்பிலாம் ஓட முடியாது.
ம் ஓட முடியாது.
நீங்கள், நான் புலனாய்வு புலிகள் இயக்கத்திலே இருந்தவன். எது?
புலனாய்வு புலிகள் புலிகள் இயக்கம்.
புலனாய்வு புலிகள் இயக்கத்திலே இருந்தவன் நான்.
ம்
நீங்கள் ஒரு குற்றவாளி ஆளுங்கட்சியை சார்ந்த ஒருவனை நீங்கள் ஏதாவது தகவலை சொல்கிறான்னா அந்த ஆளுங்கட்சியை சார்ந்தவனை காப்பாற்றுவதற்காக இவன் கொல்லப்படுவான். அப்போ அந்த திருவேங்கடம் அதிகார மட்டத்துக்கு வேண்டிய ஒரு நபரை கை காமிச்சிருக்கணும். இல்லைன்னா அவன் சம்மந்தப்பட்டிருக்காங்கிற ஆதாரமா அந்த உயிர் இருந்திருக்கணும்.
அந்த ஒரு உயிர்,
அந்த ஒரு உயிர், மூணு உயிர்ல நீங்க யாரோ ஒரு ஆளை, நான் பேர்லாம் சொல்ல விரும்பல, எக்ஸ் ஆர் ஒய், அதிகார மையத்தில் வலுவா இருக்கக்கூடிய ஒரு நபரை இந்த கொலைக்கு அவர் தாங்க சம்மந்தம், அவர் தாங்க பணம் கொடுத்தாரு, அவர் தான் ஆள் அனுப்பிச்சாரு, அவர் தான் கார் கொடுத்தாரு, அவர் தான் சோன்சோ அப்படி சொல்லுகிற பொழுது இந்த சாட்சி கொண்டுரு.
ம் சொல்ல விரும்பல. ம் ம்
இதுதான் நீங்க இதை தெரிந்து கொள்வதற்கு இத்தனை ஆண்டு காலம் உங்களுக்கு ஆயிருக்கு, இத்தனை ஆண்டு காலம் ஆயிருக்கு.
ம் ம் ம்
உலகம் முழுக்க நடக்கிறது அதுதான்.
ம்
உலகம் முழுக்க நடக்கிறது எப்படின்னு கேட்டீங்க, ஏன்னா தமிழர்கள் சிந்திப்பதை நிறுத்தி ஆயிரம் வருஷம் ஆச்சு. இவனுக்கு மூளைக்கு வேலையே இல்லை. இவனுக்கு மூளைக்கு அடிமையாக வாழ்வது மட்டும்தான் இவனுடைய வாழ்க்கைன்னு நினைச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்கான். கேரளாவில் புரட்சி வந்துடும், ஆந்திராவில் வரும், கர்நாடகாவில் வரும், தமிழ்நாட்டில் எதுவுமே வராது. அடிமைகளுக்கு ஏது உணர்ச்சி? தமிழன் அடிமை. ஆயிரம் ஆண்டு காலம், ரெண்டாயிரம் நாலாயிரம் ஆண்டு காலமாக அடிமை, உணர்ச்சியற்ற அடிமை. உடம்புல உணர்ச்சியே கிடையாது.
ஆனா திரு ஆம்ஸ்ட்ராங்குடைய அந்த கொலை நடந்த பிறகு வந்து பார்த்த முதலாளாக திரு selvaperunthagai இருந்தார் இல்லையா அந்த இடத்துல?
ஆ இல்லை, அதெல்லாம் பார்க்கத்தாங்க செய்வாங்க, அதெல்லாம் நடக்கத்தான் செய்யும்.
உடனே ஓடோடி வந்தாரு.
இங்கே இங்கே அரசியல் எப்படி இருக்குன்னா, சாக்ரட்டிஸ் சொல்லுவார், அரசியல் என்பது அயோக்கியனுடைய கடைசி புகலிடம்.
புகலிடம்.
அதுதான் இங்க அரசியல் பேசுறது பொய், எழுதுறது பொய், சிந்திக்கிறது பொய், எல்லாமே பொய், எல்லாம் ஏமாற்று வேலை.
ம்.
இதுல இங்க என்ன இருக்கு? இங்க கோடி கோடிய பணம் இருக்கு. ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி. அவ எஸ்பி சல்ட் அடிப்பார், கலெக்டர் சல்ட் அடிப்பார், வண்டி வாகனம். அப்போ இதுக்காகத்தான் அரசியல் நோக்கி ஓடி வரான். எத்தனை சமூக விரோதி நீங்க ஏன் அத்தனை சமூக விரோதிக்கு அரசியல் ஏன் புகலிடமா இருக்கு?
ம்.
நீங்க எடுத்து பாருங்க. ஒவ்வொருத்தருக்கும் இப்போ இப்போ பத்து மர்டர் கேஸ் வழக்கு நிலுவையில் இருக்கும். எத்தனை கேஸு?
ம். பத்து குறைந்தது.
ஏன் ஒரு ஒரு கேஸை அவனுக்கு தூக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருக்கலாமே?
ம்.
காவல்துறை ஏன் வாங்கி கொடுக்கல?
ம்.
ஒரு ஒரு கேஸில் நீங்கள் அவன் எப்படியா செத்து போனான், அவன் அவனுடைய உயிர் எப்படி போச்சு, அதுக்கு யார் காரணம்? காவல்துறை நேராக கொண்டு நீதிமன்றத்தில் நீங்கள் நிரூபிச்சீங்கன்னா அவனுக்கு தூக்கு இல்லையா?
ம். ம். ம்.
காவல்துறை நிரூபிப்பதே இல்லை. ஏன்? அதுக்குள்ள அரசியல் வந்துடும்.
ஆனா இது வந்து சவுக்கு அவர்களுடைய பேச்சு என்பது சிக்க வைக்கிற முயற்சி தானா selvaperunthagai இந்த வழக்குல?
இல்லை, சவுக்கை சவுக்கை பொறுத்த வரைக்கும் அவர் சரியான ஒரு ஊடகவியலாளர் அல்ல.
ம். ஓ.
அது எங்கே அவர் எக்ஸ்போஸ் ஆகிறாருன்னா ஸ்ரீமதி கேஸில் இருபத்தஞ்சு லட்ச ரூபா பணம் வாங்கிட்டு யாரை பற்றி கவலைப்படுறாரு?
ம்.
ரவிக்குமார் கடனில் இருக்கான்னு கவலைப்படுறாரு.
ம்.
இந்த மாயவரத்தில் ஒரு கலெக்டர் இருந்தார். மாடு மேய்ப்பதற்கு கூட லாய்க்கு இல்லாத ஒரு கலெக்டர்.
ம்.
மாடு மேய்ப்பதற்கு கூட மூணு வயசு குழந்தைய ஒரு பதினாறு வயசுக்கார கூட்டிகிட்டு போய் பாலியல் வன்புணர்வு பண்ணி கொன்னுட்டான்.
ம். ம்.
ஒரு வழக்கு கலெக்டர் அறிக்கை விடுறாரு. அந்த மூன்று வயது குழந்தை அந்த பதினாறு வயது இளைஞனோடு இரண்டு பேரையும் விசாரிக்கணும். அந்த குழந்தை குற்றம் பண்ணியிருக்கும்.
அவங்களும் ஒத்துழைச்சிருக்காங்கன்னு இருக்காரு மேடையில. ரொம்ப ம் அந்த குழந்தையும் ஒத்துழைப்புன்ற மாதிரி மேடையில பேசியிருக்காரு.
ஆ எதுக்கு ஒத்துழைப்பு?
ம். இந்த குற்ற சம்பவத்துக்கு, இந்த பாலியல் குற்றச்சாட்டுக்கு
எந்த ஆ மூணு வயசு குழந்தைக்கு என்ன தெரியும்? இதை யார் சொல்றா?
ஒரு கலெக்டர், ஒரு மாவட்ட ஆட்சியர்.
ஒரு மாவட்ட ஆட்சியர். அவன் உடனே அதிகாரிகள்லாம் பதட்டப்பட்டு அவனை அவர் தூக்கி குப்பையில காட்டில் மாற்றிட்டாங்க. அப்போது இந்த ஆளெல்லாம் கலெக்டராக இருந்தாலும் அந்த மாவட்டம் எங்கே விளங்கும்?
ம், ம், ம்.
மாவட்ட ஆட்சியாளரே அரசியல் அறிவு இல்லாமல், பகுத்தறிவு இல்லாமல், சிந்தனை இல்லாமல் இருக்கும்போது சவுக்கு எப்படி இருப்பார்?
ஓ.
ஆ ஆ ஐஏஎஸ் அதிகாரி அப்படி இருக்கும்போது அவர் சவுக்கு எப்படி இருப்பார்?
ம்.
ஸ்ரீமதி கேஸில் யாருக்கு வருத்தப்படுறாரு?
அந்த கல்லூரிக்கு அந்த பொண்ணுக்கு வருத்தப்படுறேன்.
வருத்தப்பட வேண்டியது யாருக்கு? ஆ மூன்று முறை போஸ்ட்மார்ட்டம் பண்ணியிருக்காங்க. ஏன் ஒரு முறை போஸ்ட்மார்ட்டம் பண்ண உண்மை தெரியாதா?
ம்.
ஆ அந்த பெண்ணு போன உடனே அந்த பாடியை பூரா கழுவுறான், திட்டமிட்டு கழுவுறான், எந்த அடையாளங்களை அழிக்கிறான், ஆ கழிக்கிறான்.
ரத்த கரையெல்லாம் கழுவுறாங்க இரவோடு இரவா. ம்.
அப்போ அப்போ இப்போ எங்கே தப்பு நடக்குதுன்னு பாருங்க. அந்த கலெக்டர் என்ன தப்பு பண்ணால் அதே தப்பை சவுக்கும் அந்த தப்பை ஆதரிக்கிறார்.
இப்ப அந்த சவுக்கு ஊடகத்தை மூடிட்டாரு, இதுக்கப்புறம் என்னையா பண்ணுவார் அவரு?
மூடிட்டார். ஓ என்ன பண்ணுவார்னா, அவர் நேராக போய் எங்கேயாவது ரோட்டில் உட்காந்து மட்டையை அடித்து துண்டை வச்சு காசு வாங்கிட்டு இருப்பார். அப்படி பல கோடி இருக்குங்க, நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க, என்னங்க பண்ணுவாருன்னு.
ஓ, ரொம்ப வருத்தமா பேசியிருக்காரு.
அதான் தான் பல கோடி இருக்கு, பல கோடி இருக்கு.
ம். கோடி.
அப்புறம் அவருக்கு எதுக்கு என்ன கவலை?
ம். இல்ல உழைத்து சம்பாரிச்ச பணம் தானே.
எல்லாம் உழைத்து பிளாக்மெயில் பண்ணி சம்பாரிச்சோம். அதுக்கு சும்மா எப்படி பணம் வரும்? மிரட்டணும், விரட்டணும், அண்ணாமலையோடு இருக்கணும், வேலுமணியோடு இருக்கணும். வேலுமணிகிட்ட அந்த மணல் கிடத்துல மணல் மாஃபியா ரத்தனத்துக்கு கொண்டு யோ பாதியை வேலுமணி கொடுன்னு மிரட்டணும். இதுக்குள்ள எவ்வளோ அதிகாரம் வேணும்?
ம்.
ஆ வேணும்.
மதிநுட்பம்.
அப்புறம் ரெண்டாவது இன்கம் டேக்ஸ் அதிகாரி அவரை வந்து தேடி வர்றாங்க. எல்லாம் பில்டரு மிக பாசியம் காசாக்கு ரெண்டு மேனேஜரை வந்து கையெட்டி நிற்கிறான். அதுக்கெல்லாம் எவ்வளவு உழைக்கணும்.
ம். கட்டாயம்.
ஆ அப்போ அதுதான்.
ஐயா மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க. எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.